கீழுக்குமே வந்துட்டு போடுறா உடுப்பு இல்லையன்னுட்டு ஒரு துணியால கட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்க இதெல்லாம் வந்துட்டு வீட்டு ஒரு நேரம் கிடந்தது. எங்க மாமா வந்துட்டு அத்தை காண்டி செஞ்சு கொடுத்துருக்கா. பூசணிக்காய் காட்டுங்க அக்கா, ஒரு ஜூஸ் எடுத்துனோம்.
கட்டுனேன்.
ஜூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி
இப்ப எங்களுக்கு வெயில் காண்டி மோரும் பண்ணி கொண்டு வந்துருக்குவேன்.
மோரும் பண்ணி வச்சிருக்காரு. வீடு பெரிய பழம் கத்தி கொண்டு போகுது. என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே.
நான் தான் கேட்கணும் மெயின் பத்தின.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்க சொன்னா, நம்ம இங்கே வந்துட்டு கத்திரிப்பா என்று சொல்லி ஒரு இடத்துல நிற்கிறோமே. நம்ம ஒரு எங்களோட மாமா விட்டு நிற்கிறோமே.
கதிரிப்பாயோ யாருக்கு தெரியும்?
என்ன கதிரிப்பு, இந்த இடத்துக்கு போய் கத்திரிப்பாய் தான்.
ஓ
ஓ, இப்போ நாங்கள் அங்கே வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு அங்கேயுமே வந்துட்டு உள்ள இல்லை, நாங்கள் வெளியில வந்துட்டு ஊஞ்சாலில்
உள்ளுக்கு வாண்டு நாங்க வீணா வந்த மண்டு கிடக்கு, எங்களை உள்ளுக்கு வாண்டே கூப்பிடு இல்லைன்னு.
இவ்வளோ நேரம் அம்மா போய் சொல்ல இவ்வளோ நேரம் உள்ளுக்கு இருந்து விட்டு தான் வழியால் வந்து கொஞ்சம் காத்தா இருக்குன்னுட்டு.
சரி, நீ அப்படி என்ன செய்யறாக்கள் பிரேதம் கேப்பினமண்டா கண்டு நீ அப்படி சொல்ற. நான் உள்ளதான் கிடக்குறேன்.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. உண்மைக்கு வந்துட்டு அப்போ நாங்கள் வெளியில ஒரு ஊஞ்சால் கிடக்க, அந்த ஊஞ்சால்லாம் வந்துட்டு இருக்கிறோம். உண்மை இங்கே பாருங்க, நல்லா வடிவான ஊஞ்சால் ஒன்று வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. அத்தை எங்கண்ட இல்லையே, எங்கண்ட மாமா வந்துட்டு அத்தை காண்டி செஞ்சு கொடுத்துருக்கா இந்த இந்த ஊஞ்சாலை.
இப்போ கழட்டி கொண்டு போறேன், உள்ளுக்கு கூப்பிடாத கோவத்துல. இதையோ கோவத்துல அறுத்து விடலாம் வந்து.
ஓ, இது எங்கன்னு ஒரு புது ஒரு அத்தை என்னம்மா அங்கே வந்து நாங்கள் நிற்க இப்போ ஊஞ்சாலுமே வந்து செஞ்சு கொடுத்து விடாங்க. அந்த ஊஞ்சால் வந்து கீழே பார்த்து காரணம் என்னன்னு தெரியாம கிடக்குது.
அது ஏன்னா இந்த இது என்ன நைலான் கயிறு இல்லை, அது தெரியுமே.
ஓ ஓ, அதனால கொஞ்சம் கீழே போகுது.
நான் அப்புறம் தச்சலா கோவத்துல உயரம் மண்டா விழுந்து விழுந்துட்டாலும் இதுண்டா பரவாயில்ல தானே.
சரி, அப்போ நாங்கள் அந்த ஊஞ்சால வந்துருக்கோம். உங்க இதில் இருக்கவே வந்து எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு இங்கே தான் நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்கு எங்கள்ட நாள் ஃபுல்லாக வந்து ஆச்சு இல்லாமல் வந்துட்டு போக போகுது. அப்போ இன்றைய நாளில் நாங்கள் என்னென்ன விஷயம் செய்கிறோமோ அது எல்லாத்தையுமே உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுக்காண்டி தான் நாங்கள் இதுல இருந்து இன்ட்ரோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். என்னம்மா என்னம்மா
ஓ, இன்றைக்கு நாங்கள்
நீர் அழும்பி நிமிந்திருங்கோ. இன்றைக்கு வந்துட்டு
இப்பதான் பார்த்தேன் கரும்பண்டி ஒன்று வீட்டை வருது.
ஓகே, அப்போ நாங்கள் வந்துட்டு வீடியோ வந்துட்டு தொடங்கிக்கு வந்துட்டு இருக்கிறோம். வந்து இன்றைய வீடியோ கொஞ்சம் பம்பலாம இருக்கும், கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் என்னென்ன விஷயம் செய்ய போகிறோம்னா காட்ட போகிறோம். என்னம்மா?
ம் ம்
ஓகே, முன்னுக்கு வந்துட்டு இங்கே வந்ததுல எங்கள் மாமா கொஞ்சம் கொஞ்சம் திறமைகள் கொஞ்சம் கூட அவருக்கு திறமைகள், அதாவது வந்துட்டு நல்ல முயற்சியாக வந்து செஞ்சு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து செய்வார் நம்ம. அப்படி அந்த விஷயத்துல வந்துட்டு இங்கேயுமே நிறைய செஞ்சிருக்கா.
அதை நாங்க பார்ப்போம்.
அப்போ அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது வந்து ஆக்கங்கள், அதாவது சின்ன பிள்ளைகள் அந்த பள்ளிகள் துவைகளுக்கு மற்ற பட்டங்கள், வாத்து பட்டம், கொக்கு பட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாமே வந்து செய்வார். பெட்டி பட்டம்
ஓ, எல்லாம் செய்வார். ஆனால் இப்ப நாங்கள் கொஞ்சத்தை தான் பார்க்க போறோம்.
கொஞ்சம் இதுதான் பார்க்க போறோம். கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு இருக்காரு ஏற்கனவே. அதைத்தான் நாங்கள் வந்து பார்க்கவும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்குன்னு சொன்னாக்கார பெஸ்ட் டைம் இருங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இப்ப எங்களுக்கு வெயில் காண்டி மோரும் பண்ணி கொண்டு வந்துருக்குறார்.
மோரும் பண்ணி இருக்காரு. வெயிலுக்கு மோரை குடிக்கிறது.
நல்லா தானே உடம்புக்கு, அதான் மோரோட வந்திருக்கிறார்.
ஆ ஆ சரி, ஓகே.
நாங்கள் இதுல எடுத்து முடிய குடிப்போம்.
இப்போ நாங்கள் எடுத்தது எல்லாத்தையுமே பார்ப்போம். இங்கே கொண்டு வந்து எடுத்து கொஞ்சம் அந்த மேசை கொண்டா ஐயா கொண்டு வந்திருக்கா. முன்னுக்கு வந்து பார்த்தா தெரியும் ஒரு உடுக்கு ஒன்று செஞ்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க.
இவரா கூடுதலா கிளியப்ப பாடுறவரு.
கிளியப்பா கூட்டி இருந்துக்கலாம் இன்றைக்கு என்ன நல்ல சம்பளம் இருந்திருக்கும்.
உண்மையாடா எனக்கு தெரியும் அப்படி கிடக்கண்டு.
ஆளும் கொஞ்சம் வெளியால போட்டு மந்தியில கண்டு. இது வந்துட்டு உடுப்பு ஆடி கொஞ்சம் படிச்சு படிச்சு ஆடுறது. இளம் மீசை கொண்ட குமரா எட்டு முழமை அந்த பாட்டு தெரியானே.
அது எந்த பாட்டு வந்தது? சரி பாட்டு சரி, உனக்கு எந்த பாட்டு தான் தெரியும்.
நல்ல ஒரு சத்தம் தெரிஞ்சு உடுப்பு அடிச்சு அடிச்சு அம்மா வந்துட்டு அந்த நேரமெல்லாம் கூத்துவல் நடிக்க பாரு நீங்களா அம்மம்மா சொல்லுவா இல்லையே. கூத்து நடிக்க ஒரு நாளும்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். போய் கொண்டு வந்தது
இல்ல இல்ல கூத்து நடிச்சீங்களே இல்லையே ஒரு நாள் ஒரு நாள் நடிக்கலையே.
லூசு மாதிரி கிடைக்கிறான்.
இதை பாருங்க கொஞ்சம் என்ன வடிவா வந்து ஒட்டி கிடக்கணும் ஒன்று காட்டையோ கிட்ட.
அண்ணா சிரட்டியில தானே செய்துக்கிறார்.
இங்கே சிரட்டு இல்லாம வந்து செஞ்சிருக்காரு. இங்கே சிரட்டு இல்லாம வந்து செஞ்சிருக்காரு பாருங்க. நடுவுல வந்துட்டு எல்லாம் அந்த ப்ளூ கம்மோ அதை வச்சு தான் ஒட்டி கிடக்கணே.
இது என்னடா நடுவு?
கயிறு எல்லாம் போட்டு இங்கே வாங்க நீட்டாக தான் வந்து ஒட்டிக்காரு.
ஆனா உடுப்புக்கு கட்டுமா போலியே கட்டிக்கிறாங்க. என்ன
என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல, என் தாயாலே நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லை,
நான் தான் கேட்கணும் மெயின் பத்தி நான் என்ன ஒன்றும் தெரியா, பாட்டு கூட தெரியா. சரி சரி நிப்பாட்டு பாட்டு.
பெத்த கடன் செத்து போனா பாட்டு பிழைச்சிட்டு. சரி, அப்படி வந்து முதலாவது ஒரு உடுப்பு கொண்டு கிடக்கு. அப்படி எங்கால பார்த்தா தெரியும் ஒரு போட், ஒரு கப்பல் வந்து இதுல வந்துட்டு இப்ப 4 பேர் தான் வந்து ஏறக்கூடிய மாதிரி இருக்குது.
கப்பல்
முன்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம்.
அது என்னதுல செய்து கிடக்குன்னு சொல்ல.
இது வந்துட்டு தென்னையில வர பாலை, அதாவது வந்துட்டு தென்னையில வந்துட்டு பாலை வரும் தானே, அந்த காய்க்கிறாங்க முன்ன ஒரு பாலை வரும், அந்த பாலையில தான் வந்துட்டு செஞ்சுக்கிறாங்க.
அந்த பாலை வந்து அந்த நல்லா காஞ்சாப்புறம் எடுக்கல, ஒரு இளம் பருவத்துல எடுத்து கிடக்குது என்ன எடுத்துதான் இதை செய்து கிடக்கு.
ம் இங்க கிட்ட ஒன்று காட்டிக்காக்கா. இங்க பாருங்க, ஒவ்வொரு அடுக்கும் வீடு மாதிரி வந்து இங்க பாருங்க, ஏணி எல்லாம் பார்த்தீங்க. ஒன்று ஒரு ஏணி, ரெண்டு ஏணி மேலே போற கிடம் கிடக்கு.
மேல போறோக்கு
மற்ற இங்க இதுக்கால போனா கதவுக்கு போகலாம். இங்க இதால ஏறி வந்துட்டு இங்க போய் நிக்கணும் தொங்கல. இது வந்துட்டு உறைஞ்சிருக்குது, ஒட்டணும் இதுக்கா என்ன ஒட்டணும். நல்ல வடிவா கிடக்கல கிட்ட காட்டிக்காக்கா. இங்க நல்ல ஒரு வடிவா தான் வந்து கிடக்கு. கண்டிப்பா நல்ல ஒரு முயற்சி என்ன அவருக்கு.
இது ஏன் செய்திருக்கிறார் சொல்லுவாப்ப.
இது வந்துட்டு ஸ்கூலால வந்துட்டு அவருக்கு கேட்டிருக்கிறோம் என்னண்டா அப்படி தங்களுக்கு செஞ்சு தர சொல்லி, அதுக்காண்டி டீச்சர்ஸ் கேட்ட மாதிரிக்கு வந்து அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு என்ன. இது ஒன்று. மற்றது பார்த்தா தெரியும் இதுல பண்ணாடை என்னம்மா இது?
இதுவும் தென்னையில் இந்த பண்ணாடை தான்.
ஓ, தென்னையில வர ஒரு பண்ணாடையில வந்துட்டு ஒரு கிளி செஞ்சிருக்க.
பண்ணாடையில ஒரு கிளி.
நல்ல வடிவா கிடக்கு என்ன. இங்க கொண்டு காட்டையா. இங்க நல்ல ஒரு வடிவான ஒரு கிளி ஃபுல்லா காட்டு. இங்க வாங்க மை இவன் கத்தி கொண்டு போகுது.
அதுல என்னது அந்த பண்ணாடையிலே தான் செய்து கிடக்குது. அந்த பண்ணாடையிலே தான் செய்து கிடக்குது.
இது வந்துட்டு இதென்ன அம்மா
இது காலுக்கு சணல்.
காலுக்கு கொஞ்சம் நல்ல வடிவா நிக்குது பார்த்தீங்க.
நல்லா தான் இது
இது வந்துட்டு ஒரு வல்லம் போட்ல வந்து ஒரு ஐயா இங்க முன்ன ஒரு ஐயா நிக்கிறேன் கொண்டு காட்டு.
காட்டி எனக்கு இருக்கா காட்டுடா.
இந்த ஐயாவுக்கு கவர் தட்டி கொடுத்து கூடாது.
இது
கீழக்குமே வந்துட்டு போடுறா உடுப்பு இல்லையன்னுட்டு ஒரு துணியால கட்டி கிடக்கு. இங்க பாருங்க. ஓ
ஆனா இது நல்லா கிடக்குதான். இது அந்த தண்ணிக்களால கட்டி கிடக்குது, அந்த ஆட்டுக்களால போயிருக்கேன்.
ம் ம் தண்ணியை கட்டு. ம் ம் தொப்பி நல்ல வடியா வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தொப்பியும் ஒன்று போட்டிருக்கு. இது கொஞ்சம் அந்த ஒரு காஞ்ச பருவத்துல செஞ்சுட்டாங்க அந்த இது.
இது அந்த இளம் பருவ பாலை.
ம் ம் அதில் செஞ்சோம் நல்லா கிடக்கு. நான் பார்க்கவே வந்து நல்லா கிடக்கு. ஏற்கனவே வந்து நிறைய எல்லாம் செஞ்ச வழியாக தான் ஒரு நிறைய இதே மாதிரி செஞ்சாலும் தான் இதே மாதிரி ஒரு அனுபவம் வரும்.
இது பொச்சு பொச்சும் மடலும்
இங்கே இது வந்து பொச்சு கீழுக்கு வந்து பொச்சும் இஞ்சால வந்து வாழை மடல் வச்சு செஞ்சிருக்கு.
அந்த வாழை மடல்
இதுவுமே வந்து ஒரு வகையான போட் தண்ணி இப்படி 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 போகும் தெரியுமே, இப்படி இப்படி போகும், இப்படி இப்படி போய்கொண்டே இருக்கும். மற்ற வந்து குரங்கு ஒன்று செஞ்சிடணும் கிடந்தது இந்த காணியில ஒரு குரங்குமே வந்து செஞ்சார். உண்மைக்கு வந்து குரங்கு செஞ்சு இப்போ அரவாசி பருவத்தில் விட்டு கிடக்கு. இன்னும் எண்மத்தாம் வந்துட்டு ஃபுல்லாக வரும் குரங்கு. இங்கே பாருங்க என்ன இது வந்து ஒரு ஆள் வெட்டு எடுக்க தடியாக வந்துருச்சு. சரி, அது கொஞ்சம் ஷேப்பில் இருக்கிறபடியே ஆள் முறிச்சு வச்சு கிடக்கு. இங்கே ஒரு குரங்கு மாதிரி இஞ்சிட்டா குரங்கு காலை கை ரெண்டையும்
நீ செய்திருக்கும் காதெல்லாம் வச்சு கிடக்கு. இதுக்கு இல்லை நண்டு தான் நானும் பார்க்கணும்.
அதுக்குள்ள நம்ம அந்த இது வருத்தம். இதுக்கு சிங்கம் கடிச்சு போட்டுது, ஒரு பக்கத்தால எரிஞ்சு போட்டுது. அப்போ உண்மைக்கு நிறைய எல்லாம் செஞ்சிருக்கோம். உண்மைக்கு நல்ல ஒரு திறமையாக செஞ்சிருக்கேன். ஆளுமே வந்து பக்கத்துல இருக்குது பார்த்து கொண்டு தன்னை பற்றி புகழட்டுமான்னு சொல்ல நாங்கள் இதை வச்சு நம்ம போகல, நாங்கள் காசு கிட்டமே புகழ்ந்தாச்சுன்னு
உண்மையிலே இப்படி செய்தது எப்படி எப்படி என்று சொல்லி மறக்காம உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் நாங்கள் அவரை கொண்டே இப்படி செய்தெல்லாம் அனுப்பி விடுறோம்.
அனுப்பி விடுமே.
அங்கே ஸ்கூலுக்கு தேவை ஒரு கண்காட்சி மாதிரி வைக்கண்டா என்ன தேவைண்டா சொல்லுங்க.
ஆனால் இது நிற்கும் இப்படியே வந்து நிற்கும்.
அவரை கொண்டே மீனக்கட்டை செய்து அனுப்பிவிடுவோம்.
செட்டை விரிஞ்சபடி தான் இருக்கும் இந்த நேரம். சரி, நம்மக்கு நல்லா கிடக்க அப்படி இதை கொஞ்சம் கிடந்து நித்திர கொண்டு போட்டு நாங்கள் அங்கால போவோமே. ஓகே, இங்கே பாருங்க. இப்போ வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் இந்த ஊஞ்சோல கிடக்க உண்மைக்கு வந்து எல்லா பக்கத்தாலையும் காற்று பிடிக்காம அப்படி இருக்காட்டா அப்படி இருந்து போடும் கவுண்டு.
ஓ இது விழாது.
உண்மைக்கு நல்லா தான் கிடக்கு என்ன நல்ல ஒரு பாட்டும் இடக்காலத்தை பாட்டும் போட்டுட்டு அப்படியே படுத்து நித்திர கொள்ள தான் கிடக்கு என்ன இப்படியே சரிஞ்சு.
ஆ நல்லா கிடக்கு. வில்லங்கட்டு கொழம்படா
இது பின்னிக்கிறாரோட அடுத்து பின்னி கிடக்கு ஆளு நிறைய மூளை கிடக்கு அம்மா.
கயத்துல பின்னி கிடக்கு. பின்னி போட்டு அறாதடா இந்த கயிறு அறாது.
இப்ப உண்மையுமே படுத்துட்டு இதுல எலும்பையெல்லாம் கிடக்கு. இரண்டா கொஞ்சம் பயமா கிடக்கு. அப்படியே கிட்ட கொண்டு அப்படிங்க அப்படியே கொஞ்சம் இப்படி படுத்து நித்திர கொள்ள நல்லா தான் கிடக்கு.
ம் எடே
ஆடுங்கம்மா. அக்கா ஒரு ஜூஸ் எடுத்துனாங்க,
ஆ கட் பண்ண
ஜூஸ் எடுத்துனாங்க, ஆப்பிள் ஜூஸ்.
பூனை பேர் என்ன மாதிரி நிறுத்துறது.
அது சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இதில் கொஞ்சம் படுத்து நித்திர கொண்டுட்டு இப்போ அங்காள் பக்கங்கள் போகணும்.
சரிப்பா
அங்காளையுமே போய் அங்கே சொந்தக்காரர் அங்காளையுமே இருக்கிற
இங்கே பாலை எடுத்து தான் வச்சு கிடக்குற. பேருந்து மெதோ செய்ய தான் போடுறான்.
ஆமாம் ஆமாம், கையில் ஊற்ற போகுது.
என்ன
ஐயோ
பேருந்து மெதோ செய்ய தான் போறான். என்ன
சரி, ஓகே. இப்போ நாங்கள் அங்காளையுமே வந்துட்டு போய் பார்ப்போம் என்ன மாதிரி. சோ டோமி டோமி டோமி, என்ன பேர் இந்த நாய்க்கு?
டோமி
ஏன் கால் நொண்டுது இப்படி? ஆமா, என்ன கால் நொண்டுது?
பால் என்ன
கால் ஏதோ நடந்துட்டாளுக்க. ஓ, கிட்ட பாருங்க. அம்மா வந்துட்டு வந்த இடத்துலயும் பூக்கொண்ட விடுறா இல்லை இஞ்சி.
இல்லையடா இந்த பூ கொண்டு வருமான்னு சொல்லினேன்.
இந்த பூக்கொண்ட எல்லா இடம் கிடக்கு தெரியுமா? அங்காளு
இல்லை வருமான்னு சொல்லினேன்.
எல்லா இடம் பச்சை வெறும் தானே. இஞ்சி இது வந்து ரோஸ் கலர் பூ என்ன, இதில் வந்துட்டு ரோஸ் கலர் பூ வரும் அங்கே.
இங்கடக்கு பூ பூக்கிடக்கு பேர்
இது ஞாபகம் இருக்கே, கிட்ட வானே மஞ்சால.
லாம்பு
இங்கே இதெல்லாம் வந்துட்டு வீட்டு ஒரு நேரம் கிடந்தது. உண்மைக்கு வந்துட்டு எவ்வளோதான் இதென்றாலும் ஹீட்டாகி வடிக்காது என்ன நேம் அது.
இப்போ செய்ய இதெல்லாம்
இப்போ வேலை செய்யும். வந்து எனக்கு எல்லாம் இந்த ஆசை தெரியும், இந்த லாம்பில் கொண்டு எல்லாம் போடணும்.
வட்டி முளைச்சு போடு.
நல்லா கழுவி போட்டு நல்லா வடிவாக இருக்கும். என்ன நான் வீட்டை கிடக்க அப்படியே கொண்டு கழுவி போட்டு எடுக்கிறேன் நான்.
இந்த பூ தான் இப்போ கொண்டு வரோம்.
இந்த பூ தான் இப்போ நாங்கள் கொண்டு போக போகிறோம். என்ன சரி, நாங்கள் போவோம். வந்து நாங்கள் இப்போ எல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து எங்கள் பக்கத்தில் ஒரு அத்தை விட வந்து நாங்கள் உண்மைக்கு வந்து இந்தியாவுடைய கொஞ்சம் தோட்டம் சைட் தானே, அதை பார்ப்போம். என்ன வாங்க
வாங்க மாட்டேன்.
இந்த வாங்க. இந்த இந்த பூசணிக்காய் பாருங்க. இந்த அம்மா இங்கே இங்கே காட்டு காட்டுங்க. இங்கே பாருங்க பூசணிக்காய். பூசணிக்காய் காட்டுங்க.
இங்கே
இங்கே பூசணிக்காய் வந்து காய்ச்சி இருக்கு. இங்கே இதுவுமே வந்து நல்லபடியாக பழத்து அதை கொத்துன்னு தானே.
ம் என்ன சொல்லுவேன்.
இந்த தானே இந்த
ஓ சொல்ல கேட்டா தானே உங்களை கோவம் பெருமான் பேசிட்டார்.
இந்த இந்த அம்மா பூசணிக்காய் பார்த்து
இல்லை
உண்மையில இந்த பப்பாசி மரம் நாங்கள் தானே. அம்மா இங்கே நம்ம இதை பாருங்க நம்ம அண்ணன் முன்னா அம்மா
அண்ணன் நான் காணி வழியான்னு பார்த்தேன்.
இதை பாரு, இது என்ன வேறமுங்க?
ஆ
கேமரா அங்கே போகுது பாருங்க.
சீத்தாப்பழம்.
இங்க வாடா. என்ன பழம் இது? வாங்க.
பழமே ஓ பழங்க என்ன முன்னா?
இது அண்ணன் முன்னா உனக்கு. சரி
ஓ பூ அது பூ இதுல பூ.
இங்கே வேணுங்க.
பூ.
இது அண்ணன் முன்னாவா இது?
ஓ
இங்கே வா. அம்மா இங்கே வாசத்தை பாருங்க. இங்கே எப்படி கட்ட வேணாம்.
ஆ அப்படியா?
கப்பல் வாழை இங்கே ஒன்று காட்டுங்க. இங்கே கப்பல் வாழை வந்துட்டு நல்ல குழியா கிடக்கு. நாங்கள் வெட்டின்னு போனால் போகலாம். இங்கே நாங்களை காட்டணும் காட்டுங்கக்கா.
இங்க இங்க ரெண்டு.
எங்க அங்கேம்மா? இங்கே இதுக்கு மட்டுமே ரெண்டு கிடக்கு என்றா. ஓ இந்த பப்பாசி மரம் கிடக்கு. அம்மா என்ன என்னலாம்
இங்க நிறைய பிலாப்பழம் காட்டுறேன்.
பிடா மரமோ?
இது இது காய் விழுந்து போச்சு எல்லாம்.
ஆ தூக்கணேம்மா.
இது விழுந்துட்டு பாரு, அது காய்.
என்ன கோழி குஞ்சு ஒரு கீழே கிடக்கு.
இங்கே
இஞ்சி அப்போய் இங்கே பிலாப்பழத்தை பாருங்க எப்படி கிடக்குண்ணா. இங்கே மரம் ஃபுல்லாகவே வந்துட்டு பிலாப்பழம் தான். இங்கே பாருங்க. ஆனால் இது முத்தி வராத பெருசா. ஆ
இங்கே
காட்டுனேம்மா. ஏன் விடுது இப்படி? இங்கே வேறனேம்மாக்கா. இங்கே வேறனேம்மா. அப்படி பலாப்பழத்தை இங்கே வேறனேம்மா. பிலாப்பழம் இங்கே சின்ன ஒரு பழம் என்ன?
இங்கே இங்கே வருது
இங்கே பாருங்க, இதில் பெரிய பழம். இங்கே எங்க இங்கே இதெல்லாம் பழத்து போட்டு என்ன?
உள்ள நிறைய
வாங்க அங்கே வழியாக போவோம். வாங்க நேராக போங்க அப்படியே.
நான் வெளியே போவோம். ஓகே, அப்படின்னு நாங்கள் வெளியால் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாலையுமே வந்துட்டு நிறைய மரங்கள்லாம் வந்து இருக்குது. என்ன ஆமாம், சாரா அஞ்சு நிற்கிறா வாமா, நம்ம கதைப்பம்மான்னு அவ வீடியோ எடுக்கன்னு சொல்ல ஒன்று நீங்கள் கதை எங்கள் அவாவுக்கு தெரியா பார்க்க மாட்டேன்.
ம்
இங்கே தோடை எப்போ கொஞ்சம் தோடம்பழம் தோடம்பழம் என்ன?
ம்
ம் ம்
எடுக்காத பேசு.
ஓகே, இந்தியாவில் பார்த்து தெரியும். இந்தியாலையுமே வந்துட்டு தோட்டங்கள் தானே. இங்கே வந்து மிளகாயெல்லாம் மாஞ்சு நிற்கணும். இங்கே மிளகாயினா ஆய்வோமே நாங்களும் போய். ஓகே, பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரமே வந்துட்டு அத்தை விட்டு இருந்தா வந்துட்டு வீடியோ எடுத்துன்னு இருந்தாங்க. அதாவது வந்து அச்சி வேலை எடுத்துன்னு இருந்தாங்க. திடீரென்று வந்து எங்களை வீட்டை வச்சு எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நம்ம என்ன காரணம்?
ஆ மழை
அம்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு மழையாக இருந்தது.
நன்றிங்களா?
அங்கே வந்து நல்ல மழை. அப்போ இன்றைக்கு தான் வந்து நாங்கள் கடைசி கட்டம் வந்து முடிச்சு கொண்டோம். அதாவது இன்ட்ரோ வந்து முடிச்சு கொண்டிருக்கோம். அதாவது வீடியோண்ட கடைசி பகுதியை வந்து நாங்கள் முடிவு கட்டத்துக்கு இருக்கோம்.
நான் வந்து எல்லாம் சட்டி எல்லாம் மாற்றி போட்டுருக்குறோம்.
இது வந்து மழையால் வரைக்கும் நாங்கள் நனைஞ்சு போட்டோம். அப்போ நனைஞ்ச இடத்துல வந்துட்டு உடுப்பையுமே வந்துட்டு மாட்டு தீட்டி இருக்கிறோம். உண்மை வந்து நல்ல ஒரு மழை. நேற்றுமே வந்துட்டு வந்த இடத்துல மழை நனைஞ்சிட்டு உடுப்பெல்லாம் மீறம்.
ம்
அப்போ அதால் வந்துட்டு இந்த உடுப்போட வந்து இருக்கிறோம்.
நீதான் காய விட்டு கிடக்கு, காய விட்டு துவச்சி காய விட்டுக்கிற கரப்பன் பிடிக்காத.
என்ன தோச்சு காயப்போடு கரப்பன் பிடிக்காதபடி அப்படின்னா சொல்ல சொன்னா நீங்க சொல்றீங்க.
ம் இல்லை நான் சொல்லுவேன் அப்படிதான்.
இல்ல
பின்ன அப்படியே போட்டா கரப்பன் பிடி.
இல்லையம்மா, நான் மழைன்னு சொல்ல சொன்னா நீங்க சொல்றீங்க. இல்ல
மழை என்ன மழை என்ன சொல்லணும்
உண்மைக்கு வந்து நான் அம்மா அப்படித்தான் சொல்ல சொல்லலாம் தெரியும். மழையிட சொல்லி பாருனே அம்மான்னு.
பார்த்தீங்களா அப்படி போய் சொல்றாங்க. சும்மா உண்மையா நான் சொல்றதான உண்மை.
அம்மா நான் சொல்ல
ஏன்னா எனக்கு கோபம் வந்தா அப்ப எந்த குணம் தெரியுமല്ലോ.
சரி, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு மழை. அதனால தான் வந்துட்டு வந்து நாங்கள் உண்மைக்குமே அங்கேயுமே வந்து நிறைய இடங்கள் வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மைக்குமே நாங்கள் போன இடத்துலையுமே வந்து கத்திரிக்காய் தோட்டத்துலேருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கு. நாளை தினம் நாங்கள் உங்களுக்கு அதை வந்துட்டு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது ஒரு கத்தரிக்காய் தோட்டம், ஒரு பெரிய தோட்டம். அது ஃபுல்லா தண்ணி ஒன்று முளைக்காமல் புடுங்காமல் கிடந்த எங்களுக்கு அந்த பார்த்த உடனே அதை நாளைக்கு இருக்கா பாருங்க மறக்காம.
அது இப்போ சொல்லக்கூடாது, சொன்ன அப்புறம் பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து அடிச்சு நாளைக்குமே வந்து ஜாவாரத்தில் நாளைக்குமே வந்து ஜாவாரம் கொண்டு வந்து அங்கே போகிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஐயோ
உண்மைக்கு வந்து பாருங்க, நான் நாளைக்கு ஒரு கத்திரிக்காய் வியாபாரம் ஒன்று செய்ய போகிறேன். அப்போ இன்றைக்கு வந்துட்டு நார்மலாக எங்கள் மாமாவோட பார்த்துருப்பீங்க. அந்த அவர் செஞ்ச அவர் தண்டை முயற்சியால் செஞ்ச அந்த கொஞ்சம் பொருட்கள் வந்துட்டு அதை காட்டியிருப்போம். அப்படியே வந்துட்டு அங்கே அத்தை விட்ட போய் அங்கே அத்தை விட்ட இருக்க சும்மா வீட்டு தோட்டம் மாதிரி வந்துட்டு அங்கே பக்கத்து வீட்டு என்ன பலாப்பழம், பூசணிக்காய், கப்பல் வாழை அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாமே இருந்தது.
பலாப்பழம் பூசணி. ஓ அது அங்க இன்னும் தெரியாது என்ன ஒரு சின்ன சின்ன இதுல கூட என்னண்டாலும் ஒரு வருமானம் மாதிரி செய்யுங்கள்.
எல்லாத்தையுமே
அது அங்கത്തെ மண்ணுக்கோ தெரியாது. வாழை எல்லாமே தெத்தின உள்ள.
அந்த அப்போ வந்துட்டு அங்கேயுமே வந்து நிறைய அந்த என்ன மாதிரி தான் பேர் என்ன
அப்ப நீ அப்படியே சொன்னாடா ஒரு பாட்டு ஒன்று எனக்கு முழுசா பாட ஆசை. ஆனா பாட இல்லாம கிடக்கு எனக்கு தெரியாது. ஒரு பாட்டு ஒன்று பாடணுண்டாக்கி.
அதை தான் நான் சொல்றேன், தெரியா பாட விட. இப்போ பாட்டு நான் நிறைய பாட்டு எனக்கு தெரியும். அந்த பாட்டை இல்லையா
அப்ப அந்த பாட தெரியும் தெரியுமா இப்ப நடுக சொல்ற எனக்கு பாடணும்ன்ற ஆசை என்ன பாட
இல்ல பாடணும் இப்பயும் தான் சொல்றேன். பாடணும்னு ஒரு ஆசை தான், ஆனா பாட்டு தெரியாது.
பாட்டுனாலும் பாட
இல்ல ஆக்கெல்லாம் கேட்கறது என்னன்னா பாடம் பாடணும். உண்மைக்கு வந்து பாட்டு நிறைய பாட்டு கேட்டிருப்பேன்.
இல்ல நான் போன்ல எடுத்து தரேன், நீ பாட்டு பாடு.
இல்லையம்மா, அவ்வளோத்துக்கு நீங்கள் அவசரப்படாதீங்க.
இல்ல பாடணும் பாடணும் சொன்னா இருக்கா பாடன் பின்ன.
உண்மைக்குமே பார்க்குறவங்க என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
இல்ல நீ பாடன்.
பாட்டுகள் தெரியாது. சாப்பாடு இல்லைன்னா வந்து நான்
கதைக்கிறதே தாங்கலாங்கிற நீ பாடினா அப்படி இருக்க முடியும் யோசிப்ப.
இந்த இந்த பாட்டுகள் வந்துட்டு நான் பாட மாட்டேன். இந்த சாப்பாடு ருசிச்சு ருசிச்சு அந்த உங்களுக்கு அந்த சுவையை நான் வந்து சொல்லுவேன். அதை நீங்கள் செஞ்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருக்க வந்து நாங்கள் இந்த பாட்டு இல்லாமல் சரி வராது. தெரியாது. இப்போ பாட்டுல நான் நேரம் இருக்காங்க பாடம் பார்க்குறாங்க. அதனால வந்து பாட்டில் பாடம் பார்க்க தெரியாது. வீட்டையும் பார்க்கணும், வேலைக்கு போகணும். அப்படி நிலைமையில வந்துட்டு
அதுக்கு அந்த பாட்டு நான் ஆனா பாட்டு பாடமாக்கணும்டா பாடம் ஒரு வேலை செய்து கொண்டு கேட்க கூட நீ நினைச்சா அந்த பாட்டை பாட மாட்டா, பாடி பாடி இம்பு செய்யலாம்.
இல்லை இல்லை கன்ஃபியூசன் நினைவுகள் வந்து வேற எங்கேயும் போயிடும். பாட்டு இந்த யோசனையில தெரியாது எங்கேயும் போக பார்த்துடும். அதால வந்து நாங்கள் அந்த பாட்டு எல்லாமே வந்துட்டு படிக்க மாட்டோம். ஓகே, நாங்களுமே வந்து கணக்க கதைக்க கூடாது. கணக்க கதைச்சாலும் ஒரு கல்லுகளால் தூக்கி எறியக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஏற்கனவே சொல்லியாச்சு கல்லால் அறிவம் பண்ணு. அதனால வந்து நாங்கள் வீடியோ வந்து முடிக்க போறோம். என்ன கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கும் நாளைய தினம் நல்ல ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் தருவோம். உண்மைக்கு வந்து நாளைய தினம் அம்மம்மாவே வந்துட்டு அங்கே போய் அம்மம்மாவோட இருந்து கத்தரிக்காய் பிஸ்னஸ் ஒன்று செய்யறதை நீங்க பார்ப்பீங்களே.
அம்மம்மா அழுது கொண்டே இருக்கிற என்ன தண்ணி இருக்கா அந்த கத்தரி தோட்டத்தின் மத்தியிலே
ஐயோ இன்றைக்கு புள்ள அழுது அழுது அந்த பெரிய எங்க வாளி புல்லா
தண்ணி இருக்கா அந்த கத்தரி தோட்டத்துக்கு ரக்கி விடுறாண்டு
என்ன இன்றைய புள்ள அழுது அந்த வாளி புல்லா தண்ணி எடுத்து வச்சுக்கிறாரு.
அழுத்து வச்சுக்கிறாங்க.
எடுத்து தம்பி சைக்கிள் கழுவுறாக்காண்டி. சரி ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிக்கப்போ இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலேக்கு பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்துட்டு மாமாண்ட அந்த முயற்சியையும் எப்படி கண்டுக்க மறக்காம கமெண்ட்ல சொன்னீங்களா அதுவுமே வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓ அதை பார்த்தாலுமே வேணுமெல்லாம் நான் செய்விச்சுட்டேன்.
நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
பாய்.